மங்கள ரூபிணி மதியினி சூலினி மன்மத பாணியலே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியல் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகர் துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. காணர் மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானொரு தவொளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். மானரு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகர் துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதிர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. எம் குளம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்த நல் துர்க்கையளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகர் துக்க நிவாரணி காமாட்சி. தனதன தந்தன தவியொளி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கனகன கங்கன கதிரொளி வீசி கண்மணி நீ வருவாய். பன பன பம்பன பறையொளி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகர் துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்தர் பஞ்சனல் பாணியலே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேழனை கொடுத்த நல்குமரியலே. சங்கடம் தீர்த்திர சமரது செய்த நற்சக்தி எனும் பாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகர் துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிய வடுவாயம் குலதேவியலே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகர் துக்க நிவாரணி காமாட்சி. இடர்தரு தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர்தரு அமுதே சுருதிகள் கூறு சுகமதை தந்திடுவாய். படர்தரு இருளில் பருதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகர் துக்க நிவாரணி காமாட்சி.
ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.